இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு normal blouse கட்டிங் பார்க்கலாம். நான் ஆல்ரெடி கட்டிங் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க, புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போ இது வந்து ஒரு மீட்ரு வந்து நல்ல பெரிய ப்ளவுஸு. இப்போ நம்ம எப்போ மாதிரி பிரிச்சுக்கலாம் வந்து. இப்போ இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது. இப்போ இது வந்து நாலு கிளாத்தாக வந்து மடிச்சுக்கிறோங்க. அதாவது நாலு மடிப்பாக கை கட் பண்ணுறதுக்கு நல்லா சுருக்கம் இல்லாமல் நீட்டாக எடுத்து விட்டுக்குருங்க. இப்போ கைக்கு தேவையான அளவு, அதாவது எம்மிங்க்கு தேவையான அளவு ஒரு கால் இன்ச்சு வந்து பிசுறு தெரியாமல் அடிக்கிறதுக்கு எடுத்துக்கிறோங்க. மீதி வந்து எம்மிங் போடுறதுக்கு இதை வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ கை இறக்கம் பார்த்துக்குருவோம். கை வந்து இறக்கம் கேட்டிருக்காங்க. இப்போ அதை எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். நம்ம வந்து கீழே வந்து மடிச்சடிக்க அளவு எடுத்தாச்சு. இப்போ ஆறரை இன்ச்சு இருக்குது. ஒரு இன்ச்சு வந்து இறக்கணும். தையலோடு சேர்த்து மேல் தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு, மொத்தம் எட்டு இன்ச்சு வைக்கணும். கீழே வந்து எடுத்தாச்சு. அதனால் ஏழரை இன்ச்சு இறக்கமும் அரை இன்ச்சு வந்து தையலுக்கும். அப்போ மொத்தம் வந்து எட்டு இன்ச்சு வச்சுக்கிறோங்க. இப்போ அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு கேட்டாங்கன்னு சொன்னால் ஒம்பது இருக்குது. அந்த அகலம் வந்து அந்த ஒம்பது இன்ச்சுக்கு அப்படியே வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ ஆம்கோல் உயரம் வந்து எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக மூன்றரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. மூன்றரை இன்ச்சு போதுமானது. கொஞ்சம் நம்ம எடுத்துருக்க எட்டரை எட்டு இன்ச்சிலேருந்து அப்படியே அதை கரெக்டாக மடிச்சு மார்க் பண்ணி இதை கொண்டு வந்து இதில் கொண்டு வந்து சேர்த்துருங்க. இப்போ கை சுற்றளவு பார்த்துக்கலாம். நம்ம ஒரு இன்ச்சு இறக்கியிருக்கோம். அதனால வந்து கொஞ்சம் லூஸு லூஸ் வச்சு தான் ஆகணும். கீழே இறங்கும்போது சாரி கொஞ்சம் வந்து டைட் வரும். மேலே ஏற ஏற உங்களுக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். இது வந்து ப்ளவுஸ் ஆல்ரெடி டைட் இருக்குங்கிறாங்க. ஒரு அரை இன்ச்சு வந்து அதை வந்து லூஸ் வச்சுக்கிறோங்க. இந்த அளவு வந்து கரை கரெக்டாக இருக்குது. கைக்கு வந்து சுற்றளவு வந்து ரெண்டு தையல் மூணு தையலுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. ஆம்கோல் அளவு வந்து கிடையாது. அப்போ ஜாயின் இதில் ஆல்ரெடி ஜாயின் போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ அது ஜாயிண்ட் வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குருவோம். கடைசி தையலில் வருது. இங்கே வருது அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஆம்கோல் ஜாயின் தான் போட்டாகணும். அதாவது நம்ம கை சுற்றளவுக்கு மாத்திரம்தான் வந்து தையலுக்கு வந்து துணி இருக்குது. இந்த ஆம்கோல் அளவுக்கு வந்து துணி கிடையாது. அப்போ அதுக்கு வந்து போட்டுக்கணும் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு இப்போ நான் அந்த ஆம்கோல் அளவு உங்களை எடுத்து காமிக்கிறேன். இப்போ முதல்ல கையை கட் பண்ணிடுவோம்.
இப்போ சிசர் கட் ஒன்று சென்டரில் போட்டுருங்க. கையை மடித்து அடிக்கிறதுக்கான அளவு இதை வந்து கரெக்டாக இது பண்ணிடுங்க. இப்போ ஆம்கோல் அளவு வந்து இப்போ தச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ இது வந்து கையை வந்து குடஞ்சி விட்டுறதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டே கால் இன்ச்சு அளவுக்கு விட்டுருங்க. விட்டுட்டு கை குடஞ்சிருங்க. கை குடையிறதுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு நான் அதை வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி கையை வந்து குடஞ்சிருங்க. இந்த குடஞ்ச பக்கம் வந்து கரெக்டாக லைட்டாக ஒரு சிசர் கட் போட்டுக்கிறோங்க, மாறிடாமல். இப்போ அவ்வளோதான் கை கட் பண்ணுறது. எவ்வளோ ஈஸியாக இந்த அளவுக்கு வந்து கை குடஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த அளவுக்கு வரணும் இந்த கேப்பில் வந்து. இப்போ நம்ம முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடுவோம். ஒரு பக்கம் கை கட் பண்ணியிருக்கோம், அதை அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. இப்போ இடுப்பு எந்த அளவுக்கு மடிச்சு அடிப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக வந்து நீங்கள் அளவு எடுத்துக்கிறோங்க, மார்க் பண்ணிக்கிறோங்க. ஒரு கால் இன்ச்சு பிசுறு உள்ளே போகிற அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை வந்து இப்போ இதை மடித்து சுற்றளவு பார்த்துக்கிறோங்க, இடுப்பு சுற்றளவு. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ப்ளவுஸில் வந்து. இப்போ இதில் வந்து லூஸ் கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு அரை அரை இன்ச்சுக்கு வந்து லூஸ் வச்சு எடுத்துக்கிறோங்க. ரெடி அளவை விட ஒரு அரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இது வந்து ப்ளவுஸோட அளவு, மொத்த அளவு. நம்ம இங்கே எடுத்துட்டோம்னா அரை இன்ச்சு குறையும். அதனால இடுப்பு சுற்றளவு வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கிறோங்க. அவங்க சொல்கிறத விட நம்ம ஒரு அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கணும் லூஸ் வைக்கிறதுனால. இப்போ எவ்வளோ ஆம்கோல் உயரம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத வந்து இதை வந்து மடித்து பார்த்துக்கிறோங்க. கடைசி வந்து அளவு எங்கே இருக்கோ அந்த அளவுலேருந்து இங்கே எடுத்திருக்கீங்களா ஆம்கோல் உயரம் எவ்வளோ எடுத்திருக்காங்கன்னு பாருங்கள். ப்ளவுஸ் வந்து பெருசாக இருக்குது, அதனால நமக்கு வந்து ஆம்கோல் உயரத்தை வந்து கணக்கு பண்ணிக்கலாம், அளவு பார்த்துக்குருவோம். இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து பார்த்துக்குருவோம், இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நான் டேப்லேயே உங்களுக்கு அளவு எடுத்து காமிக்கிறேன். நம்ம கீழே வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு எடுத்துட்டோம், அதனால இந்த உயரத்தை மாத்திரம் பார்த்துக்குருவோம். நல்ல அது வந்து ப்ளவுஸ் கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது, அதை வந்து நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ இதில் வந்து நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க, சுருக்கம் இல்லாமல். கரெக்டாக வந்து ப பதினஞ்சு இருக்குது, பதினஞ்சே கால் இருக்குது. நம்ம வந்து ஒரு அரை கால் இன்ச்சு சேர்த்து வைப்போம். பதினஞ்சு வந்து இடுப்பு இறக்கம், அரை இன்ச்சு வந்து மேலே ஷோல்டருக்கு வந்து பிடிக்கிறதுக்கு. ஆல்ரெடி நம்ம கீழே வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு அளவு எடுத்துட்டோம். இப்போ பதினஞ்சில் வந்து அளவு எடுத்துக்கலாம்.
இப்போ கரெக்டாக எடுத்த அளவு வந்து அளவு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. ரெண்டரை இன்ச்சு வந்து கழுத்து அளவு மார்க் பண்ணிக்கிறோங்க. ஷோல்டர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அகலமாக இருக்கும். உடம்பு வந்து நல்ல பாடி விரிஞ்ச பாடிங்க மூன்றரை இன்ச்சு வச்சுக்கிறோங்க. கால் கால் இன்ச்சு தையலுக்கு போக மூணு இன்ச்சு வந்து தையலுக்கு, அதாவது ஷோல்டர் அகலம் வர்ற மாதிரி. இப்போ உங்களுக்கு நம்ம எடுத்த ஆம்கோல் அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக ஏழு இன்ச்சு இருக்குது. அந்த ஏழு இன்ச்சு அப்படியே வந்து நம்ம சுற்றளவு எடுத்ததோடு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ எந்த அளவுக்கு எடுத்துருக்கிறோமோ சுற்றளவு எக்ஸ்ட்ரா சேர்த்து எடுத்து அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ கரெக்டாக ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து மேலேருந்து அப்படியே அதை வளைச்சி ஆம்கோல் அளவு கொண்டு வந்துருங்க. இப்போ நம்ம கழுத்து உயரம் வந்து பார்த்துக்குருவோம். கரெக்டாக இதை வந்து சென்ட்ரு மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுட்டு இந்த அளவு வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இதை அப்படியே அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அளவு வந்து பார்த்துட்டு இப்போ இந்த ரெண்டரை இன்ச்சு எடுத்துருக்கோமே அந்த உயரத்துலேருந்து கழுத்து உயரம் பார்த்துக்கிறோங்க. ஒம்போதரை இன்ச்சு இருக்குது, ஒம்போதே முக்கால் கிட்ட இருக்குது. நீங்கள் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து மேலே மார்க் பண்ணிக்கிறீங்க. தச்சு திருப்பும்போது அந்த அளவு கரெக்டாக வந்துடும். இந்த ஒம்போதே கால் வச்சது அப்படியே வந்து ரவுண்டாக வந்து மார்க் பண்ணிக்கிறீங்க ரவுண்டு கழுத்துக்கு. இப்போ நம்ம அந்த எடுத்ததுலேருந்து ஆம்கோல் அளவு எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். கையை வச்சு போட்டு பாருங்கள். ஆல்ரெடி கைக்கே வந்து இந்த இடத்துல தான் வந்திருக்கு. அந்த இடம் எங்கே வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். அரை இன்ச்சு இறக்கி இருக்கீங்களே அங்கேருந்து, அப்போ இங்கே வருது அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு வந்து இடுப்பில் சேர்த்து எடுத்திருக்கோம். கைக்கு வந்து ஜாயின் போடணும். இப்போ இந்த இடம் வந்து ஆம்கோல் இங்கே வருது. இப்போ இந்த அளவுலேருந்து இந்த அளவுக்கு வந்து முதுகு பகுதியில் துணி இருக்குது, கைக்கு வந்து துணி கிடையாது. அப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம ஜாயின் போட்டாகணும். இப்போ இதை வெட்டிட்டு நான் அதை ஜாயிண்ட் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கிற அளவுக்கு அப்படியே கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த நெக்கை வந்து அப்படியே வெட்டிடுங்க. எவ்வளவுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு. ரொம்ப கழுத்து அகலம் வந்துடாமல் கரெக்டாக வெட்டிக்கிறோங்க. இந்த அதை வந்து பீஸ் வந்து தூக்கி போட்டுறாதீங்க, நமக்கு வந்து கொக்கி பெட்டிக்கு வரும். இப்போ இந்த அளவுக்கு வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. அதே மாதிரி இடுப்புக்கு எந்த அளவுக்கு மடிச்சிருக்கீங்களோ அதையும் அதே மாதிரி கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு இதை கிராஸில் போட்டுருவோம். நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க கிராஸ் வருதான்னு. அப்படியே கரெக்டாக கிராஸில் போட்டுக்கிறோங்க ப்ளவுஸ் வந்து.
கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் ஒரு கீழேருந்து ஒரு நாலு இன்ச்சு உயரத்துக்கு வந்து சென்டர் மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து கணக்கே இல்லை, நம்ம முன்பாகம் எடுக்கிறது தான் கணக்கு. இப்போ முன்கழுத்து ஆறு இன்ச்சு வச்சுக்கிறோங்க உங்களுக்கு. இப்போ நம்ம இந்த எடுத்திருக்க உயரத்தை அப்படியே இந்த ஆறு இன்ச்சியோட சேர்த்து ஜாயின் பண்ணிக்கிறோங்க. இதை கரெக்டாக உள் வாங்கி வெளியில் தள்ளிடாமல் கரெக்டாக உள்ளர மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை எடுத்துடலாம். நம்ம அந்த வரைஞ்சிருக்கிற ஆறு இன்ச்சு எடுத்ததில் வந்து அப்படியே ரவுண்ட் போட்டுக்கிறோங்க முன்கழுத்துக்கு. இப்போ இவங்களுக்கு கப் சைஸ் எவ்வளோ இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. எவ்வளோ இருக்குது அப்படின்னு கரெக்டாக ஷோல்டர்லேருந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. அவங்க கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வந்து இறக்கம் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த உயரத்தை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இறக்கிக்கலாம். ஒரு அரை இன்ச்சு இறக்கிக்கிறோங்க. பதினாலு இன்ச்சு, பதினாலு இருக்குது, ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. அதில் வந்து பதினாலரை வச்சுக்கிறோங்க. தச்சு த பதினாலு இன்ச்சு உயரமும் அரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து இப்போ ரெண்டு இன்ச்சு வந்து இதுலேருந்து கரெக்டாக அளவு எடுத்துக்கிறோங்க இந்த பக்கம். அதே மாதிரி இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு, இந்த ரெண்டு எடுத்ததுலேருந்து கரெக்டாக நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இது அப்படியே வந்து கிராஸாக வந்து திருப்பிக்கிறோங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்கேலை எடுத்துட்டு நம்ம வந்து அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இதை லைட்டாக மாத்திரம் முன்பாகத்துக்கு லைட்டாக குடஞ்சி வெட்டிக்கிறோங்க கட் பண்ணும்போது. அவ்வளோதான். ஃப்ரண்ட்டும் வந்து வரைஞ்சாச்சு. இதை அப்படியே கட் பண்ணிடுவோம். இந்த ரவுண்டு மாத்திரம் கரெக்டாக நீங்கள் வரையும் போது ஒழுங்காக வரையலைனாலும் கட் பண்ணும்போது கரெக்டாக கட் பண்ணிக்கிடுங்க.
இதை அளவு பார்த்துக்கிறோங்க கரெக்டாக வருதான்னு. இது லைட்டாக அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறது அவ்வளோதான். முன்பாகம் கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடில் வந்து அந்த பீஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன் ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கு. இப்போ கையளவு வந்து கரெக்டாக இந்த அளவுக்கு இருந்தது. நமக்கு இந்த அளவுக்கு வந்து பிட்டு வந்து தேவைப்படுது. இது வந்து கரைப்பகுதி, இதை வந்து நாலாக கட் பண்ணிக்கணும். இதை இதில் வந்து எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட். இந்த இடத்துல வந்து தையலுக்கு துணி இருக்குது. இப்போ நம்ம கிராஸாக ஜாயின் போட்டோம்னா இதில் வந்து தையல் போட்டுக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத மாத்திரம் கட் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான். இப்போ தைக்கும்போது அளவு வந்து கரெக்டாக வந்துடும். இந்த அளவுக்கு வந்து இப்படி தான் வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து போடணும். இப்போ ப்ளவுஸோட அளவை பார்த்துட்டு நான் பட்டி எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து போட்டிருக்கேன். இப்போ இந்த லென்த் இருக்குல்ல, இதை வந்து ரெண்டு பட்டி தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த லென்த்து ஒரு பட்டியும் இந்த லென்த்து வந்து ஒரு பட்டியும் வந்து எடுத்துக்கலாம். நான் தைக்கும்போது தான் எப்போவுமே பட்டி வந்து போடுவேன். நான் பட்டி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஈஸியாக வந்து ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போ ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு சாதா blouse எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். உங்களுக்கு ஆம்கோல் ஜாயிண்ட் இருந்ததுன்னா இதே மாதிரி கட் பண்ணி ஜாயின் போட்டு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி கட் பண்ணுறது. உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.